மாடி வீடுகள் எல்லாம் இதில் கட்டியிருக்கணும். ரெண்டு பரப்புக்கு மேலே இது பாவல் தோட்டம் ஒரு இடத்துல இருந்து வந்து இதுக்குள்ள எல்லாம் பாருங்க நிறைய எக்கச்சக்கமான பாவக்காய்கள் வந்து காய்ச்சி தொங்குது மக்களே. பாருங்க பழுத்த பாவக்காய் பாருங்க, பின்னா பெரிய ஒரு ஆள் ஆழங்கூடி நகரம். இதுல எல்லாம் பாருங்க தக்காளிக்காய் வந்து குலை குலையா எல்லாம் காய்ச்சி இருக்குது. சின்ன கண்டாவே காய்க்குது. மண் வந்து நல்ல வளமான மண், செம்மண். பெண்களை வந்து பார்த்தோம்னா துப்புரவாக்கி கொண்டிருக்கணும். வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த அழகழகான மாட்டு கன்றுகள் மேய்ச்சலுக்கு விட்டாச்சு. பாருங்க கண்டை தேடி அம்மா போறா அந்த உழுது விட்டுருக்கணும் விதைக்கிறதுக்கான பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கு. நாகதம்பிரான் கோவில் கிணறு எல்லாம் புதுசாக கட்டி கொண்டிருக்கணும். பழைய காலத்துல ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அது
நல்ல இடம். மீண்டும் நாங்கள் இந்த இடத்தை நல்ல வாரி வளமே கொண்டு வரத்தான் எங்களுக்கு ஒரு விருப்பம்.
வேலைகள் நடந்து கொண்டிருக்குது மக்களே. மரங்கள் எல்லாம் வளர்ந்து பத்த காடுகள் மேலே எல்லாம் பார்த்தோம்னால் பனை எல்லாம் நிற்கிது பாருங்க. அதுக்கான முன்னாயுத பணிகள் தான் முக்கியமான ஒரு விடயம் ஒன்று காட்ட போறோம். வெங்காயம் பயிர் நட்டு முளை வந்துட்டு பூசணி நட்டீர் போட்டிருக்கு. நம்ம பலாலி தோட்ட காணியில வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு புதிய மண்ணினால வந்து தொட்டிக்கு வந்து நாற்று போட்டிருக்கணும். இப்போ பலாலி ஏர்போர்ட்ல இருந்து ஒரு விமானம் ஒன்று தொட்டிக்குள்ள பாருங்க. இந்த தண்ணி அள்ளி ஊத்துற பழைய காலத்து கிணறு ஒன்று இருக்குது மக்களே. பெரிய ஒரு புளிய மரத்துல வந்து பெரிய பெனை மரம் வந்து அடியோடு சரிஞ்சிருக்கு. தோட்டம் முளைக்கிற வந்து அதுல இருக்கிற மண்புழு. ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கு பலாலிக்கு வருகை தந்திருக்கோம். இன்றைக்கு பலாலியில் உள்ள விடுவிக்கப்பட்ட காணிகள் மற்ற இடங்கள் வந்து பார்க்க போகிறோம். இந்த காணி கட்டடங்கள் எல்லாம் பார்த்தோம்னால் முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு இப்போ விடு விடுவித்திருக்கிறோம். இங்கே பார்த்தோம்னால் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்குது மக்களே. இங்கே வந்து நிறைய வீடுகள் வந்து கட்டி கொண்டிருக்கிறோம். காணிகள் எல்லாம் துப்புரவாக்கி வந்து தோட்டங்கள் வந்து செய்து கொண்டிருக்காங்க. அடுத்து புது வீதிகள் எல்லாம் வந்து போட்டு போடப்பட்டிருக்குது. இது நிறைய விடயங்கள் வந்து இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்ன விடயங்கள்னு சொல்லி பார்க்க போகிறோம், வாங்க. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தோம்னால் பலாலி தெற்கில் நிற்கிற மக்களே பாருங்க. இங்கே எல்லாம் பெரிய வீடுகள் எல்லாம் கட்டியிருக்காங்க புதுசாக. மதில் கட்டி வீடுகள், மாடி வீடுகள் எல்லாம் இதில் கட்டியிருக்கணும். இப்போ நாங்கள் இப்போ தோட்டத்தை பார்க்க போகிறோம். பாருங்க, இங்கே பார்த்தோம்னால் பாவல் கொடிகள் எல்லாம் நட்டிருக்கணும். பாவல் தோட்டம் பாருங்க. பாவல் காய் எல்லாம் காய்ச்சி தொங்குது மக்களே பாருங்க. இதுல எல்லாம் பழம் எல்லாம் பாருங்க கீழே அப்படியே முத்தி பழத்து கீழே விழுந்துட்டுது. எக்கச்சக்கமான பாவல் காய்கள் இதுல. இது பார்த்தோம்னால் நிறைய ஒரு ரெண்டு பரப்புக்கு மேல இது பாவல் தோட்டம் மட்டும் வச்சிருக்கணும். பாருங்க கொடியில படர விட்டுருக்காங்க பாருங்க. அப்படியே போய்க்கொண்டிருக்குது பாவல் தோட்டம். இப்ப சின்ன பிஞ்சுகள் எல்லாம் பிடிச்சிருக்கு பாருங்க. பிஞ்சுகள் சின்ன சின்ன பிஞ்சுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது, காய்ச்சி கொண்டிருக்குது மக்களே. பாருங்க இந்த வாகனத்துல வந்துதான் இந்த தோட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். தூர இடத்துல இருந்து வந்து பாருங்க மக்களே.
இதில் பார்த்தோம் என்றால் நிறைய காலத்துக்கு பிறகு இராணுவம் வந்து விட்டதுக்கு பிறகு இங்கே வந்து நிறைய வீடுகள், குடியிருப்புகள் மற்ற தோட்டங்கள் எல்லாம் செய்ய வலிக்கிட்டாங்க. இதுக்குள்ள எல்லாம் பாருங்க நிறைய எக்கச்சக்கமான பாவக்காய்கள் வந்து காய்ச்சி தொங்குது மக்களே. பாருங்க பாருங்க நிறைய பாவக்காய்கள். இங்காலையும் பார்த்தோம்னா இந்த கொடியில எல்லாம் நிறைய பாவக்காய்கள் இங்கால இதெல்லாம் நட்டிருக்கீங்க பாருங்க. பாவல் கொடியெல்லாம் நாங்கள் நட்டிருக்காங்க. இதில் பார்த்தோம் என்றால் பாவக்காய்கள் வந்து ஆஞ்சிருக்கீங்க. பழுத்த பாவக்காய் எல்லாம் இதில் வந்து போட்டிருக்கீங்க பாருங்க. இதுதான் இந்த பாவல் தக்காளிகளுக்கு தண்ணி விடுற கிணறு. இதில் பாருங்க பின்னா பெரிய ஒரு ஆள் ஆழங்கூடி கிணறு. இதுக்குள்ள பார்த்தோம்னா பாருங்க ஆழங்கூட இதில் மிஷின் போட்டு இறைச்சி கொண்டிருக்கணும் வாய்க்காலில். இங்கெல்லாம் பார்த்தோம்னால் தக்காளி காய் எல்லாம் நட்டிருக்கணும். இங்கே தக்காளி காய்கள் இங்கே பக்கம் ஃபுல்லாகவே தக்காளி காய் நட்டிருக்கணும் பாருங்க. இதுல எல்லாம் பாருங்க தக்காளி காய் வந்து குலை குலையா எல்லாம் காய்ச்சி இருக்குது பாருங்க. எக்கச்சக்கமான தக்காளி காய் வந்து காய்க்க வலிக்கிட்டுது மக்களே. பாருங்க இங்கே பக்கம் ஃபுல்லாவே தக்காளி தோட்டம் தான். அங்கால வந்து பாவல் தோட்டம். இதுல பாருங்க இதுல தக்காளி எல்லாம் இப்ப காய்ச்சி இருக்குது, காய்க்க வலிக்கிட்டுது. எக்கச்சக்கமான காய்கள் ஒரு மரத்திலேயே நிறைய காய்கள். இஞ்சாளுக்கு பார்த்தோம்னால் மிளகாய் கன்றுகள் நிறைய நட்டு வச்சிருக்கேன் பாருங்க. எக்கச்சக்கமான மிளகாய்கள் சின்னல்லே காய்க்கக்கூடிய மிளகாய்கள் பாருங்க. சின்னல்லே காய்ச்சி பூத்து காய்க்க வலிக்கிட்டுது. நிறைய சின்ன இல்லை பாருங்க, சின்ன கண்டாவே காய்க்குது. குருமன் அடிக்கல வெயிலுக்கும். இங்க வந்து மண் வந்து நல்ல வளமான மண், செம்மண் பாருங்க. தோட்டத்துக்கு பயிர்களுக்கு ஏற்ற மண்ணா இருக்குது பாருங்க. இங்க இங்க வந்து பார்த்தோம்னாலும் மிளகாய் கண்டுகள், தக்காளி, மற்ற பாவல் கொடி எல்லாம் வந்து நட்டு இருக்கிறோம் பாருங்க. நிறைய எக்கச்சக்கமான பரப்புல வந்து இன்னும் இங்கே வந்து பார்த்தோம்னாலும் துப்புரவாக்கி கொண்டிருக்கிறோம். தோட்டங்கள் வந்து இங்கே நிறைய வந்து துப்புரவாக்கி செய்ய போயினோம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து மழை காலம் தானே, இப்போ மழை வலிக்க இப்போ பூச்சி எல்லாம் அடிச்சு இருக்கு. அதுக்கு வந்து மருந்து அடிச்சு வைக்கணும். இது வந்து பாவக்காய் வந்து பார்த்தோம்னால் மருத்துவ குணம் எல்லா நோய்களுக்கும் வந்து ஒரு சரியான ஒரு மரக்கறி காய்கறியாக வந்து வழங்குது. அடுத்தது நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா நாகதம்பிரான் கோவில். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நாகதம்பிரான் கோயிலுக்கு பின்னுக்கு வந்து ஒரு மாட்டுப்படி ஒன்று இருக்குது. இந்த மாட்டுப்படி வந்து ஒரு பன்னெண்டு மணி அப்படி துறக்க போயினோமா. இப்போ நாங்கள் அதை பார்த்துட்டு மிச்ச ஏனைய இடங்களை வந்து பார்ப்போம் மக்களே. இப்போ நாங்கள் போய் பார்ப்போம் வாங்க. பாருங்க, இது வந்து நாகதம்பிரான் கோவில். நிறைய மோட்டர் சைக்கிள் நிற்கிது பாருங்க. இதில் வந்து இதில் பார்த்தோம் என்றால் கிணறுகள் எல்லாம் கட்டி இருக்கணும். தங்களை பார்த்தோம்னால் முதல்ல எல்லாம் கட்டி கொண்டிருக்காங்க பாருங்க. வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் மாட்டுப்படியை போய் பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்க மாட்டுப்படியை பார்க்க போகிறோம். மாட்டு கண்டு கத்தி கொண்டிருக்குது. அழகழகான மாட்டு கன்றுகள் பாருங்க. இதில் வந்து டிராக்டர் எல்லாம் நிப்பாட்டி வச்சுக்கணும் பாருங்க. இதில் வந்து அழகழகான மாட்டு கன்றுகள் பாத்தீங்களா, இதில் அடைச்சி வச்சுக்கணும். இப்போ மாட்டு பட்டியில இருந்து இப்போ மாடுகள் எல்லாம் அவுட்டு விட்டுருக்கணும் பாருங்க. திறந்து விட்டாச்சு, மேய்ச்சலுக்கு விட்டாச்சு பாருங்க.
பாருங்க, கண்டை தேடி அம்மா போறா. பாருங்க, எக்கச்சக்கமான மாடுகள் வந்து வளர்த்து கொண்டிருக்கணும் இதுக்குள்ள பாத்தீங்களா? இந்த தோட்டம் மட்டும் இல்லாமல் இங்க பட்டி மாட்டு பட்டியெல்லாம் நிறைய வளர்த்து கொண்டிருக்கிறோம் விலங்குகள். பாருங்க, பசு மாடு கண்டுக்குட்டியோட எல்லாம் போய் கொண்டிருக்குது. பாருங்க, இதுதான் மாட்டுப்பட்டி. இங்கே தான் தோட்டம் நிலம், விவசாய நிலம். இதுல வந்து உழுது விட்டுருக்கணும் விதைக்கிறதுக்காண்டி. பாருங்க, நிறைய ஒரு பிறந்த காணிகள் பாருங்க, எக்கச்சக்கமான காணிகள் வந்து விடுவிக்கப்பட்டிருக்குது. இதுல பாத்தீங்கன்னா இதுக்கு தான் அந்த மாடுகள் வந்து அடைஞ்சு விட்டுருக்கணும். ஏன்னா இதுக்குள்ள வந்து போட்டி வைக்கல, அது மாட்டு பசலை பசலைக்காண்டி இப்படி வந்து கட்டி விட்டுட்டு போய் வைக்கல. தோட்ட நிலம் வந்து நல்ல உரமு வரும், பசலை போட தேவையில்லை. பாருங்க, அதுக்காண்டி தான் அப்படி அடைச்சு இதுக்குள்ள வளர்த்துட்டு அப்புறம் அப்படியே கொண்டு போயினோம். பாருங்க, தாய் பசு வந்து அண்டுக்குட்டிக்காண்டி அவ்வளோ வந்து கத்தி கொண்டு இருக்குது. பாருங்க பாருங்க, அழகழகான கண்டுக்குட்டிகள். பாருங்க, அஞ்சு கண்டுக்குட்டி நிற்கிது. அதனால தாய் பசு நிற்கிது. டக்குன்னு உங்களுக்கு பட்டி காட்டலாம்னு போனோம். அந்த கைப்புகளை வந்து பார்த்தோம்னால் உடனே திறந்து விட்டுட்டினோம். அப்போ உங்களுக்கு திறந்து விடுறது வந்து உங்களுக்கு காட்டில்லாமல் போயிட்டுது. மிச்சம் உங்களுக்கு வந்து ஓரளவு வந்து காட்டி காட்டினாங்க பசு காட்டு எப்படி திறந்து விட்டுருக்கேன்னு சொல்லி. இந்தியாவில பார்த்தோம்னால் இதில் நாகாம்பிரான் கோயிலில் வந்து தண்ணி குடிநீர் இருக்குது பாருங்க, இதில் குடிக்கிறது. அடுத்து இந்தியாவில எல்லாம் கிணறு எல்லாம் கட்டி கொண்டிருக்காங்க. இதில் வந்து பாதைகள் பாதைகள் அமைக்கப்பட்டிருக்குது பாருங்க, பாதைகள் போட்டு கொண்டிருக்கிறோம். பாருங்க, நாகதம்பிரான் கோவில். பாருங்க, இதுல வந்து கிணறு எல்லாம் புதுசாக கட்டி கொண்டிருக்கிறோம். கிணறு மேலே அதோட பார்க்க பார்த்த பக்கத்தில் பார்த்தோம்னால் தண்ணி தண்ணி தொட்டியும் வந்து கட்டி கொண்டிருக்கிறோம். பாருங்க, கிணறு வந்து கட்டி கொண்டிருக்கிறோம். கிணறு கிண்டியாச்சு பாருங்க, ஆழம் குறையதான். இதில் பார்த்தோம்னா பெரிய தண்ணி தொட்டி. இதில் அங்களுக்கெல்லாம் கிணறு எல்லாம் கட்டி கொண்டு பாதைகள் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறான். பாருங்க, முதல் சுவர் எல்லாம் கட்டி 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 கொண்டிருக்காங்க. பழைய காலத்துல ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அதுக்கு முதல்ல கைப்பம்பி மூலம்தான் தண்ணி எடுக்கிறவ. சொல்லி அடிச்சு காட்டுறேன் பாருங்க.
கொஞ்சம் தவறாக தான் இருக்குது மக்களே. இப்போ இப்போ எல்லாம் இப்போ இந்த கிணறு இப்படி குழாய் கிணறு இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. அதான் உங்களுக்கு ஞாபகத்தமாக இருக்கணும்னு சொல்லி இந்த உங்களுக்கு இது உங்களுக்கு செய்து காட்டினேன்.
தம்பி கலந்து கூடாது எங்களோட.
இப்போ பார்த்தீங்கன்னா நாகம்பிரான் கோயிலுக்கு பக்கத்துலேயே இப்போ ஒரு மீள் குடியேற்ற திட்டத்தின் மூலம் பாருங்க, இதில் வந்து வீடு ஒன்றாக கட்டி கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதில் வந்து வீடு கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த கிணறுகள் எல்லாம் பார்த்தோம்னால் கொடுத்த கிணறுகள் எல்லாம் மீள் குடியேற்ற திட்டம் தான் இப்போ கொடுத்துருக்கிறோம். காணியோட கிணறுகள் மற்ற வீடுகள் வந்து கட்டி கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். வணக்கம் அம்மா, நீங்கள் இந்த இடமாம்மா?
வணக்கம் தம்பி. எங்களோட சொந்த இடம் இதுதான்.
ஆ,
அம்மா அப்பான்ற சொந்த இடம் இதுதான்.
இதுதான் ராணுவம்.
ஓ
அந்த காணிகள் எப்போ அம்மா வெடித்தாங்க என்ன மாதிரின்னு சொல்லி சொல்லுங்க.
இவியல் ரெண்டாயிரத்தி பதினாலில் விட்டவை மற்ற இடங்கள். எங்களோட இந்த பக்கம் விட்டது நாகம்பராங்குருடி பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விட்டு தான் நாங்கள் இப்போ துப்புரவாக்கி வீட்டு திட்டம் வரையில கிணறு இது கொடுத்துருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஓம்
எங்களுக்கு இன்னும் தரையில்லை. இப்போ மதில் கட்ட போகிறோம்.
ஓம்
ஓ எல்லாம் நல்ல வளமாக இருந்தது. ஒரு பத்து குடி தான் இருந்தாங்க. ஒரு சின்ன கிராமம், எல்லாம் ஒரு ஆட்கள் ஒரு சொந்த பந்தம் தான் இருந்தாங்க.
ஓ
இப்போ முப்பத்தஞ்சு வருஷமாக இடம் பெயர்ந்து அப்படி இப்படி இருந்து இப்போ தான் விட்டுருக்குறாங்க.
ஆ ஆ
ஓ முளவில் வந்ததே இது தெய்வங்கள் புண்ணியம்.
அடுத்து இங்கே என்னென்ன பயிர்கள் இப்போ எல்லாம் செய்ய வலிக்கிட்டினம்?
எங்கட பக்கங்கள் தோட்டங்களுக்கு வைக்கல, இப்போ தானே விட்டது.
ஓ
வேறு இடங்கள்ல கோவா, தக்காளி, மிளகு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, பீட்ரூட், கேரட் அப்படி வைக்கணும்.
ஓகே. ஆ ஆ எல்லாமே நான் அரசாங்கம் அந்த மீள் குடியேற அந்த கிணறு எல்லாம் கட்டுறது எல்லாம் அரசாங்கம் தந்திருக்காமா?
ஓ அரசாங்கம் திட்டம் வந்து கட்டுறோம்.
ஆ ஆ
ஓ இதுல இருந்து கடல் நூறு மீட்டர் வரும்.
கடல் நூறு மீட்டர்.
ஓ
மற்றது பலாலி ஏர்போர்ட் எல்லாம் இது கிட்ட போகுமா?
பலாலி ஏயா போட்டு எங்களோட இதுல இருந்து நூறு மீட்டருக்கு வரும்.
ஆ ஆ மற்றது இந்த ராயராஜேஸ்வரி அம்மன் கோயில் எல்லாம் இது கிட்ட போ இதுக்கு இல்லையா?
ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில் அந்த அதில் செய்து அந்த கட்டிடம் அதுதான்.
ஓ ஓ கட்டடங்கள்.
அதுவும் எங்களோட குலதெய்வம் தான் அம்மன்.
ஓ, நாகதம்பிரானும் உங்களோட குலதெய்வம் தான்.
இது நாதம்பிரானும் எங்களோட குலதெய்வம். ஓ குலதெய்வம் தான்.
ஓ
மீண்டும் இந்த காணிகளை விடாத எல்லாம் நீங்கள் அதுக்கேற்ற ஒழுங்கு செய்து விட்டு தந்தால் நன்றி. ஸோ ஆனால் இவ்விடம் ஒரு நல்ல கிராமம், பயிர்கள் பொங்கி வழியக்கூடிய சிறந்து செழிப்பாக வளரக்கூடிய விவசாயத்துக்குரிய இடம், நல்ல இடம். எங்களோட அம்மா அப்பா பேரன் பூட்டி பாட்டன் காலமே இங்கே தான் பிறந்து வளர்ப்பு. நாங்களும் இங்கே தான் பிறந்து வளர்ந்த. அப்படியே அக்கா தங்கச்சின்ற வீடு தான் மூன்று பேர்.
ஆ
நல்ல வளமாக இருந்தது. நாலு பக்கம் மதில், வீடு, அட்டாக் பாத்ரூம், வெங்காய கொட்டு, கிணறு, முன்பக்கம் பின்பக்கம் கேட்டு நல்ல வளமாக இருந்தது. இப்போ எனக்கு எங்களுக்கு இதை பற்றி ஒரு மனஸ்தாபமாக இருக்குது பார்க்க. இவ்வளவில் நாங்கள் வந்ததே தெய்வங்கள் கடவுள செயல்.
விட்டது என்ன இருந்த அடையாளமே இல்லை அந்த வீடுகள் இருந்த.
ஓ வீடு எல்லாம் தரமட்டம் அடித்து குவிச்சிட்டாங்க.
தர மட்டுமா?
இப்போ நாங்கள்லாம் அள்ளி செடி ஜேசிபி டிப்பரால இதுதான் ஒரு அளவாக விருத்தமாக்குற காணி கண்டு.
ஆ ஆ ஓ
ஓ விவசாயம் செய்தான் இவ்வளவு உங்களுடைய அப்பா தேடினவர் எல்லாம் கட்டித்தந்து எனக்கு மூத்த மகள் தான் எனக்கு இந்த வீடு தந்தவர் ஆசைப்பட்டு எல்லாம் இடிச்சாச்சு.
அடிச்சு அழிச்சிட்டாங்க.
ஓ ஓ கருணாகரன் மகாராணி தான் அவற்றை மூத்த மகள்.
ஓ
ஹஸ்பண்ட் பேர் கருணாகரன்.
ஆ
ஓ நல்லமாக இருந்தவர் அப்பா எல்லாம் தேடி எல்லாம் அப்படியே பழுதாக்கிட்டாங்க. நல்ல இடம். மீண்டும் நாங்கள் இந்த இடத்தை நல்ல மாதிரி வளமே கொண்டு வரத்தான் எங்களுக்கு ஒரு விருப்பம்.
பாருங்க, இந்த பக்கம் எல்லாம் துப்புரவாக்கிட்டினோம். அங்கே துப்புரவாக்கி கொண்டிருக்கணும். இப்போ பாருங்க, ஜேசிபியால் பத்தைகள் வந்து க்ளீன் பண்ணி துப்புரவாக்கி கொண்டிருக்கணும். இங்கெல்லாம் ஒதுக்கியாச்சு, அங்கெல்லாம் ஒதுக்கி கொண்டிருக்கணும். வேலைகள் நடந்து கொண்டிருக்குது மக்களே. ஐயா தோட்டங்கள் மற்றது வீடுகள் கட்டுறதுக்காண்டி இப்போ வேலைகள் வந்து ஒதுக்கி கொண்டிருக்கிறோம். பாருங்க, காணிகள் வந்து பத்தைகளை வந்து துப்புரவாக்கி கொண்டிருக்கிறோம். இஞ்சாலையெல்லாம் பார்த்தோம்னால் அங்கே பத்த காடுகள்லாம் இருக்குது. பாருங்க, மரங்கள் எல்லாம் வளர்ந்து பத்த காடுகள். மேலே எல்லாம் பார்த்தோம்னால் பனையெல்லாம் நிற்கிது. பாருங்க, பனைகள் எல்லாம் நிற்கிது இங்கால எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா பலாலி கல்லட்டி வடகாட்டு பகுதியில் வந்து காணிகள் மீள் குடியேற்றப்பட்ட காணிகள் வந்து இப்போ துப்புரவாக்கி கொண்டிருக்காங்க. அதைத்தானே இப்போ காணொலியில் பார்த்து கொண்டிருக்கீங்க மக்களே. நிறைய காணிகள் அப்படி விடுவிக்கப்பட்டாச்சு. இங்கே வீடு மீள் குடியேற்றம் அடுத்து கா விவசாயம் தோட்டங்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அதுக்கான முன்னாயுத்த பணிகள் தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. எங்களுக்கு பார்த்தோம்னால் நிறைய காணிகள் எல்லாம் துப்புரவாக்கியாச்சு. நாலு பக்கம் இங்கெல்லாம் துப்புரவாக்கி கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முத்துமாரி டிரான்ஸ்போர்ட் ஜேசிபி வாகனம் இப்போ துப்புரவாக்கி கொண்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மக்களே. இதில் உங்களுக்கு இந்த ஃபோன் நம்பர் தேவைன்னா இதில் வந்து ஷோ ஆகும். பாருங்க, இதில் ஃபோன் நம்பர் இதில் போட்டிருக்கேன் ஜேசிபியில். என்ன மாதிரி என்ன இது என்ன மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ எடுக்கிறீங்க?
இது ஒரு மணத்தியாலத்துக்கு ஆறாயிரம் ரூபா படி சார்ஜ்.
ஆ
நாலு மணத்தியாலத்துக்கு உட்பட்டா ஆறு மணத்தியாலம் டிரான்ஸ்போர்ட் காசு இல்லை.
ம் பட் இந்த வாகனம் மட்டுமா வேறு வாகனங்கள் எல்லாம் இருக்கா?
இல்லையா, நான் முத்துமாரி டிரான்ஸ்போர்ட்னு சொல்லி நாங்கள் பிரதேச பிரதேச செயலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. கொடிகாமத்திலையும் இருக்குது, கட்டப்பிர பருத்துற வீதியிலையும் இருக்குது.
ம்
இது வந்து எங்கிட்ட கொழும்புக்கு போய் வர்றதுக்குரிய ஹையஸ்ட் வேனும் இருக்குது, டிப்பர், டிராக்டர், மற்றது கல்லெறிய ஜாட்டுகளும் இருக்குது.
ம்
இதில் வேண்டியதை நீங்கள் தேவைக்கேற்ப கேட்டுக்கொள்ளலாம்.
ஸ்ரீ முத்துமாரி டிரான்ஸ்போர்ட் வேறு இடத்துலையும் இருக்கா அண்ணா? என்ன மாதிரி?
இல்லை, ஒரு நிறுவனம் வந்து கட்டப்பிராயில் இருக்குது, முத்துமாரி டிரான்ஸ்போர்ட்னு சொல்லி தேனுகன் இருக்குது கட்டப்பிராய் குண்டாங்கட்டையில் இருக்குது.
ஓம்
மற்றது வந்து கொடிகாமத்தில் இருக்குது.
ம்
நாங்கள் கல்லறிகிற ஜாட்டா தான் மெயினாக பயன்படுத்த வழிக்கிட்டாங்க. இப்போ தற்போது ஜேசிபி டிப்பர் டிராக்டர் மற்றது ஹையஸ் வேன் ஃபைபரோடையும் கொடுப்போம் அல்லது ஃபைபர் இல்லாமலும் கொடுப்போம். கொழும்புகளுக்கும் உள்ளூர் ஓட்டங்களுக்கும் தொடர்பு கொள்ளலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் நம்பரில் போட்டிருக்கீங்க மக்களே, ஸ்ரீ முத்துமாரி டிரான்ஸ்போர்ட். நீங்கள் உங்களுக்கு கா தேவையான காணிகள் வந்து துப்புரவாக்கணும் என்றால், அல்லது கட்டடங்கள் இடிக்கிறது, பாதைகள் அமைக்கணும் என்றால் நீங்கள் இந்த ஃபோன் நம்பரை வந்து தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது மக்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயம் ஒன்று காட்ட போகிறோம். இந்த விடுவிக்கப்பட்ட காணியில் வந்து முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு முதன் முதலாக வந்து வெங்காயம் வச்ச ஒரு அண்ணா என்ற காணியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த இதுதான் வெங்காயம் வச்சிருக்கார் இந்த ஒரு அண்ணா வந்து பாருங்க, இவ்வளவு ஃபுல்லாக வந்து வெங்காயம் நட்டிருக்கணும். உள்ளே போய் பார்ப்போம். பாருங்க, நிறைய வெங்காயங்கள் இதில் வந்து பிறப்புல ஒரு எட்டு பத்து பிறப்பு கிட்ட வெங்காயம் நட்டிருக்கணும் முதல் முதலா. பாருங்க, இப்போ வெங்காயம் பயிர் நட்டு முளைய வந்துட்டுது பாருங்க, இவ்வளவு பெருசாக முளைச்சிட்டுது பாருங்க. கரையில் இங்கே எல்லாம் பார்த்தோம்னால் எல்லாம் எல்லாம் பத்த காணிகளாக இருக்குது மக்களே. இங்கே இதுக்குள்ள விடுவிக்கப்பட்ட காணிகளை வந்து இப்போ வெங்காயம் எல்லாம் நடவடிக்கிட்டீங்கன்னா இங்கே பக்கம் பார்த்தோம் என்றால் பூசணி நட்டிருக்கணும் பாருங்க, பூசணி நட்டேறு போட்டிருக்கணும் மக்களே. இதுக்குள்ள புஞ்சல் பக்கம் ஃபுல்லாவே பூசணி தான் நட்டிருக்காங்க. இது யார் நட்டுறன்னு சொல்லி பார்த்தோம் என்றால் சுதா அண்ணான்னு சொல்லி பலாலியில உள்ள கலட்டியில உள்ள சுதா அண்ணா தான் இதில் பயிர் நட்டிருக்கார் முதல் முதலா. இஞ்சாளுக்கு பார்த்தோம்னால இரு இரு மாட்டு எல்லாம் இதில் குவிச்சு வச்சுக்கணும். இஞ்சாளுக்கு வேறு பயிர்கள் நடுறதுக்கு வந்து இடம் இருக்குது. இஞ்சாளுக்கு எல்லாம் வெங்காயம் இடையில வந்து ப எரு போட்டிருக்கணும். அங்கால பார்த்தோம்னால் ஃபுல்லாகவே பூசணி நட்டிருக்கணும். பலாலி தோட்ட காணியில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு புதையல் பொக்கிஷம் பாருங்க. இது வந்து வரலாற்று பொக்கிஷம். உடைஞ்ச இது விளக்குன்ற பழைய காலத்து விளக்குன்ற ஒரு அடிப்பாகம் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா மக்களே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெப் இருக்குது. அந்த கிணத்தடியிலேருந்து நீரை இறைச்சி இந்த இதில் வந்து டெம்பரரி மாதிரி மண்ணினால வந்து தொட்டிக்கை வந்து கிண்டி வச்சுக்கணும். இதுக்குள்ள தண்ணியை விட்டுட்டு தான் எங்களை வந்து பூசணிகளுக்கு வந்து தண்ணி கொண்டு போய் தொலைக்கணும், வாளியால் அள்ளி கொண்டு போய். பார்த்தீங்களா? இதுக்குள்ள பார்த்தோம்னால் சுற்று வர துணியால் அடைச்சி தடியால் பாருங்க அடைச்சி போட்டு இதுக்குள்ள வந்து நாற்று போட்டிருக்கணும். இது வந்து கத்தரி நாத்தா அல்லது மிளகாய் நாத்தோ வந்து தெரியல பாருங்க மக்களே. என்ன நாத்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இதில் பாருங்க, இப்போ பலாலி ஏர்போர்ட்ல இருந்து ஒரு விமானம் வந்து போய் பறந்து கொண்டு இருக்குது. இப்போ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கிணறு வந்து கட்டி கொண்டிருக்கணும். அந்த இதுக்குள்ள வந்து தொட்டி இருக்குது. தொட்டிக்குள்ள பாருங்க இந்த தண்ணி அள்ளி ஊத்துற இதெல்லாம் இருக்குது பாருங்க. வாளிகள் இதெல்லாம் வச்சிருக்கணும், கருவிகள். இங்கெல்லாம் பார்த்தோம்னா கிணறு இப்போ புதுசாக கட்டி கொடுத்த கிணறுகள்.
இப்போ பலாலியில் வந்து புதிய கிணறு வந்து கட்டி கொண்டிருக்காங்க. அதுக்கு எதிராக வந்து பார்த்தோம்னால் ஒரு பழைய காலத்து கிணறு ஒன்று இருக்குது மக்களே. இது வந்து இன்றைய காலம் கட்டி இருப்பினம். பாருங்க, இங்கே கரையில எல்லாம் தூந்து போன நிலையில இருக்குது, இடிபாடு இல்லை. இதெல்லாம் வந்து மழை காலத்தில் வந்து பார்த்தோம்னால் இதெல்லாம் ஃபுல்லாக ரம்பி வளைஞ்சு இதில் வர்றது ஆபத்து மக்களே. அப்படி எங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னால் பலாலி பகுதியில் ஒரு சிறிய ஒரு புளிய மரத்தில் வந்து இவ்வளோ எக்கச்சக்கமான புளியங்காய் புளியம் பழம் வந்து இருக்குது பாருங்க. நிறைய இதில் வந்து உளுப்பி கொட்டி இருக்குது. இப்படி ஒரு மரத்துலையும் நான் பார்த்ததில்லை மகளே. பாருங்க, கீழே இருந்தே ஆயக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. கீழே இருந்தே ஆஞ்சிட்டார். எக்கச்சக்கமான புளியங்காய்கள் இதில் பதிவான ஒரு மரம். இங்கே பலாலியில் இங்கெல்லாம் பார்த்தோம் என்றால் ஒரு பெரிய பனைமரம், ரெண்டு பெரிய பனைமரம் வந்து அடியோடு சரிஞ்சிருக்குது மக்களே. பார்த்தீங்களா? தென்னாம்புரிய ஒரு பனைமரம். இது வரைக்கும் நான் அப்படி ஒரு அடியோடு சரிஞ்சதை பார்த்தது இல்லை மக்களே. இதில் பார்த்தோம் என்றால் அப்படியே கல் பாறை அப்படியே வேரோடே இருக்குது, சேர்ந்து அப்படியே ஒட்டுப்பட்டு இருக்குது பாருங்க. இது எனக்குண்டா நான் யோசிக்கிறேன், இது வந்து ஜேசிபியால் தான் சரிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் மக்களே. வேரோட அப்படியே பிடுங்கி போட்டிருக்கேன் பாருங்க. இதில் வந்து மொத்தமாக ரெண்டு ரெண்டு மூன்று மூன்று பனைமரம் வந்து அப்படியே சரிச்சு விட்டுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்குள்ளே வந்து உழுது கொண்டிருக்கார். அப்படியே பார்த்தீங்கன்னா லைனில் கொக்குகள் நிற்கிது. இந்த கொக்குகள் வந்து தோட்டம் முளைக்கிற வந்து அதில் இருக்கிற மண்புழுவை பிடிச்சி சாப்பிட்றதுக்காண்டி தான் இதில் நிற்கிறேன் பாருங்க, லைன் கட்டி கொண்டு. இங்கே இன்னும் தொங்கல் காண கொக்குகள். இப்போ இன்னும் அங்கால பார்த்த அங்கால பார்த்தோம்னா ஆமிக்காரர் சர்வீஸ் கராஜ் சென்டர் இருக்குது மக்களே. இங்கே ஒரு குறிப்பிட்ட பகுதி காணிகள் தான் இங்கே விடுவிக்கப்பட்டிருக்குது. இங்கே பக்கம் உள்ள காணிகள் எல்லாம் விடுவிக்க விடுவித்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே உள்ள விடுவித்த காணிகள் தான் இப்போ நாங்கள் தோட்டங்கள் குடியிருப்புகள் எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறோம். நம்ம மிச்ச காணிகள் வந்து விடுவிப்பினம்னு சொல்லி பொதுமக்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் மக்களே. Thank you so much.